ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பொதுவாக பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் நம்ம எப்பொழுது பூஜைகள் செய்தாலும் சரி, தினமுமே பூஜைகள் செய்பவர்களும் இருப்பார்கள். அப்போ பார்த்தீங்கன்னா சிறிது நேரம் அந்த இடத்துல உட்காந்து நம்ம தியானம் பண்ணி அந்த இறைவனுடைய அந்த திருநாமத்தை மந்திரங்களை நம்ம கூறுவோம். அப்படி கூறுற வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு மண்பானையிலையோ ஒரு பித்தளை பாத்திரத்திலையோ நம்ம தண்ணீர் வைப்பது மிகவும் நல்லது. அதே போல் நாம் தினமும் பூஜை அறையில் அமர்ந்து இஷ்ட தெய்வத்தின் மூல மந்திரத்தை கூறி தியானம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதால் நாம் சொல்லும் மந்திரத்தின் அதிர்வலைகள் பார்த்திங்கன்னா அந்த தண்ணீரில் இறங்கும். பிறகு அந்த தண்ணீரை குடிப்பதால் நம்ம உடலுக்கு மிகவும் நல்லது. பூஜை அறையில் தண்ணீர் வைப்பவர்கள் பார்த்திங்கன்னா தவறாமல் இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களும் நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா தினமும் பூஜை அறையில் ஒரு சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து பூஜை செய்து அதை மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த நீரை கூரையில், அதாவது நம்ம வீட்டில் நம்ம வீட்டுக்கு மேலே அந்த கூரையில் ஊற்றி விட்டு மீண்டும் புதிதாக தண்ணீர் வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் துர்சக்திகள் இருந்தாலும் வீட்டை விட்டு அது வெளியேறிவிடும் அப்படிங்கிறது தான் உண்மையான ஐதீகம். அதே போல் பார்த்தீங்கன்னா நாம் பூஜை செய்யும் பொழுது மணி அடித்து சுவாமி தரிசனம் செய்வதால் துர்சக்திகள் நெருங்காது. மேலும் தெய்வீக சக்தி வீட்டில் இருக்கும். நாம் பூஜை அறையில் பூஜை செய்யும் பொழுது ஐம்பூதங்களும் இருக்க வேண்டும். முதலாவதாக ஆகாயம் என்பது பூஜை அறையில் வியாபித்து இருக்கும். நிலம் என்பது நம்மை தாங்கி நிற்கிறது. நெருப்பு விளக்கேற்றும் போது இருக்கின்றது. காற்று இயற்கையாகவே இருக்கின்றது. ஆனால் தண்ணீர் மட்டும் இருக்காது. அதனால தான் நம்ம பூஜை அறையில் தண்ணீர் வைத்து வழிபட வேண்டும். இவ்வாறு செய்வதால் ஐம்பூதங்களின் சக்தியும் நமக்கு கிடைக்கிறது என்பது ஐதீகமாக உள்ளது. ஐம்பூதங்களும் ஒன்று சேர நம்ம வழிபாடு செய்யும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பூதங்களுடைய சக்தி நம்ம வீட்டில் குடியேறும். அப்படி குடியேறும் பொழுது என்ன நடக்கிறது, நம்ம வீட்டில் எப்பொழுதுமே தேவையில்லாத துர்சக்திகள் இருந்தாலுமே அந்த ஐம்பூதங்களுடைய சக்தியானது அது விரட்டி விடுகிறது. இவ்வாறு தான் நம்ம பூஜையை முறைப்படி செய்யணும். விளக்கேற்றுறதும் அதற்கு பக்கத்திலே சிறிது தண்ணீர் வைக்கணும். தண்ணீர் பார்த்தீங்கன்னா நம்ம செம்பு பாத்திரம் இல்லை மண்பானை இவ்வாறான உலோகங்களில் தான் வைக்கணுமே தவிர இரும்பில் வைப்பது அப்படிங்கிறது யமனுக்குரியது. அது நமக்கு எதிர்மனைகளை தான் கொண்டு வரும். அதனால் பார்த்தீங்கன்னா இரும்பு பொருட்களை நம்ம பயன்படுத்தக்கூடாது. பூஜை அறைக்கு இரும்பு பொருட்களை ஒருபோதுமே நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா நம்ம பூஜைக்கு சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைப்பதுண்டு. எச்சில் படாத உணவுகள், பழங்கள் ஆகியவற்றை நாம் கடவுளுக்கு வைக்கலாம். நம்முடைய பூஜை அறை மண்பானையிலோ அல்லது செம்பு பாத்திரத்திலோ தண்ணீர் நிரப்பி வைப்பது மிகவும் நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் நம்ம வழிபாட்டுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வோம் பார்த்தீங்களா? அப்போ வழிபாட்டின் போது தினமும் தியானத்தில் அமர்ந்து நமக்கு பிடித்த தெய்வத்தின் மூல மந்திரத்தை நம்ம சொல்ல வேண்டும். உதாரணத்துக்கு சிவபெருமானுடைய மந்திரம் பஞ்சாட்சர மந்திரத்தை நம்ம கூறலாம். ஓம் நம சிவாய நமக, இதை நம்ம கூறலாம். இல்லைன்னா வேறு காயத்ரி மந்திரம், எப்படி உங்களுக்கு பிடித்த தெய்வங்களுடைய மந்திரங்களை நம்ம கூறலாம். அவ்வாறு செய்வதால் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லும் மந்திரத்தின் அந்த ஆற்றலானது அப்படியே தண்ணீருக்குள்ளே இறங்குது. அந்த தண்ணீரை நம்ம அருந்துவதனால அது நமக்கு நன்மைகளை உண்டாக்குகின்றது. பூஜையின் போது தீபாராதனை காட்டி நமக்கு தெரிந்த பதிகங்கள், திருவாசகம் போன்ற அந்த கந்தசஷ்டி கவசம் அதை நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை நம்ம பாடலாம். இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம டிவிலேயோ இல்லை ஃபோன்லேயோ யூடியூப்பில் நம்ம இவ்வாறான பாடல்களை கேட்கும்படி பூஜைகள் செய்வது இன்னும் நல்லதாக இருக்கும். ஒவ்வொரு நாள் பூஜையின் போதும் பார்த்தீங்கன்னா சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து பூஜை செய்ய வேண்டும். அடுத்த நாள் அதை கூரையில் ஊற்றிவிட வேண்டும். இல்லைன்னா நம்ம குடிக்கிறனாலும் குடிக்கலாம். இல்லை பூச்செடிகளில் ஊற்றி விடுவதும் நல்லது. பூஜையின் போதும் மணி ஓசை அப்படிங்கிறது மிகவும் முக்கியம். நம்ம ஏற்கனவே சொன்னது தான். அது துர்சக்திகளை விரட்டக்கூடியது. மணியின் ஓசையானது தீய சக்திகளை விரட்டி தெய்வீக சக்தியை நம்ம வீட்டில் நிலவ செய்யும் வல்லமை கொண்டது. பூஜையின் போது ஐம்பூதங்களும் ஆங்காங்கே ஐக்கியமானால் அவர்களின் சக்தியும் நமக்கு கிடைக்கும். எந்தெந்த பாத்திரம்லாம் பயன்படுத்தணும் பார்த்தீங்கன்னா வெள்ளி, தாமிரம், ஈயம் பூசிய பித்தளை, மண்ணாலான பூஜை பாத்திரங்களையே நம்ம இவ்வாறு தண்ணீர் வைப்பதற்கு பயன்படுத்தணும். நம்ம தினந்தோறும் அருந்துவோம் பார்த்தீங்களா, ஒரு குடம் நிறைய தண்ணீர், அதே நம்ம மண்பானையில் ஊற்றி பூஜை அறையில் வைத்து பூஜைகள் செய்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை நம்ம அப்படியே வீட்டில் உள்ள எல்லாருமே குடிப்பது இன்னும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
அதை நம்ம எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பருகி கொள்வது நமக்கு நல்லது. அது தவறு ஒன்றுமே கிடையாது. அதனால நம்ம அதை தெரிந்து கொள்ளாமல் இப்படி கீழே ஊற்றுவதற்கு பதிலாக அனைவருமே தங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பருகிக் கொள்வது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. தினமும் ஒரு விளக்கு ஏற்றி பஞ்சபாத்திரத்தில் நீரானதை வைத்து நீங்கள் உங்களுடைய தெய்வத்தினுடைய அந்த திருநாமத்தை உச்சரித்து கொண்டு சிறந்த வழிபாடு இதை நீங்கள் தினமும் கடைபிடித்து வந்தாலே உங்கள் வீட்டில் எந்த ஒரு பிரச்சனைகள் நிகழ்ந்தாலும் சரி, எதிர்மறையான ஆற்றல்கள் இப்படி எப்பேற்பட்ட நிகழ்வுகள் உங்களை சுத்தி கொண்டு இருந்தாலும் நீங்க இறைநிலையை சந்திக்கும் பொழுது அது எல்லாமே உங்களுக்கு துவம்சமாகி விடுகிறது. இறைவன் அதை எல்லாமே உங்களுக்கு நீக்கி விடுவார் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நம்ம இந்த காரியத்துல ஈடுபடுறோம், ஒரு விஷயத்துல தெய்வ வழிபாட்டுல நம்ம ஈடுபடும் பொழுது நம்மளுக்கு அந்த மிகுந்த நம்பிக்கையோடு நம்ம செயல்படும் பொழுதுதான் அதுல நமக்கான அந்த பலனானது நமக்கு கிடைக்கும். அது வரைக்கும் அந்த பலனானது நமக்கு கிடைக்கப்பெறுவது கிடையாது. அதனால நம்ம பூஜை அறைகளில் நம்ம பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே இறைநிலையானதை நம்ம மேன்மைப்படுத்தி கொண்டு நம்ம செயல்பட்டால் மட்டும்தான் அதில் நமக்கு முழு பலனும் கிடைக்கும். பஞ்சபாத்திரத்தில் நம்ம நீரானதை உங்களோட செம்பு வைத்துக் கொள்வது மிகவும் சிறப்பு. ஏன்னா செம்பானது பார்த்தீங்கன்னா நேர்மறையான ஆற்றல்களை உட்கிரகித்துக் கொள்ளும். செம்புல நம்ம நீரும் வைப்பது அதில் உள்ள அந்த நல்லவைகளும் நமக்கு அதை பருகும் பொழுது வந்து சேரும். அதனால முடிந்தளவு செம்பு பாத்திரத்தில் வைங்க. வெள்ளி கிடைச்சாலும் அது அற்புதமான ஒன்று தான். அதில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி கடாசம் அப்படிங்கிறது அம்சமாக இருக்கும். அதனால் வெள்ளி பாத்திரத்தில் வைக்கிறதும் சிறப்பு தான். உங்களால் முடிந்தது எதுவோ இப்போ இருக்கிறத நீங்கள் வைத்துக்கொண்டு பிற்காலத்தில் வாங்க முடிஞ்சப்ப நீங்கள் அதை வைத்துக்கொண்டு அந்த நீரில் நீங்கள் பழகி கொள்ளலாம். அதற்குத்தான் நம்ம அன்றாடம் ஆலயங்களுக்கு செல்வது, இல்லை வீடுகள்லையாவது நம்ம வழிபடுவது அப்படிங்கிறத மேற்கொண்டு கொண்டே இருக்கணும். நம்மளுடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், உள்ளமும் தெளிவாக இருக்கும். எப்பொழுதுமே இறை சிந்தனை அப்படிங்கிறத நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்கின்ற வாழ்க்கையில நம்மளுடைய தேவைகளுக்காக நம்ம ஓடிக்கொண்டு இருக்கும்போது இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுவது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு இயலாத காரியங்களாக தான் இருக்கும். ஆனால் இதையே செய்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை நிம்மதியான ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் வாழ்ந்து கொண்டே தான் இருக்கின்றனர். அதை முயற்சி செய்து நம்பிக்கையுடன் நம்ம வாழும் போதுதான் அதில் நமக்கு ஒரு பிணைப்பாக இருக்க முடியும். முயற்சி செய்யாத போது நம்மளுக்கு அது ஒரு எதிர்மறையான சிந்தனைகளை தான் ஏற்படுத்தும். இதை பண்ணாதான் நமக்கு இந்த பலனானது கிடைக்குமா அப்படிங்கிற அந்த எண்ணங்கள்லாம் நமக்குள்ள தோன்றும் பொழுது நம்ம என்ன பண்றோம், இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம ஈடுபட மாட்டோம். அப்ப அதுல இருந்து மற்றவர்கள் சொல்வதை நம்ம கேட்டுக்கொண்டு அவர்கள் மாதிரியே நம்ம பழகி கொண்டு இருக்கின்றோம். எப்பொழுதுமே இறையாற்றல் அப்படிங்கிறத மிகுதியாக வைத்திருந்து முற்காலத்துல வாழ்ந்தவர்கள் எப்படி வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம இப்ப மறந்து கொண்டு வருவதனால நமக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்கின்றது. அதனால எப்பொழுதுமே ஞானம் அப்படிங்கிறத நம்ம பெருகி கொண்டு இருக்கும்போதுதான் உலகத்தில் உள்ள அனைத்தையுமே நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஏதோ ஒரு ஆசைக்கு மட்டுமே நம்ம இந்த உலகத்துல வாழ்வதனால எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. இறைவனை பற்றின புரிதலானதை நமக்குள்ள ஏற்படுத்தி கொண்டு அவருடைய சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்ம பூஜை புனஸ்காரங்கள் செய்யும் பொழுதுதான் நம்மளுக்கு இந்த உலகம் எல்லாமே நமக்கு புரிய வரும். அதனால செல்வத்தை தேடணும், இல்லை நமக்கு பிடிச்சதை வாங்கணும் அப்படிங்கிறத தவிர்த்து விட்டு இறை வழிபாட்டுல நம்ம மேன்மையாக இருக்கும் பொழுதுதான் நமக்கு எல்லாமே புரிய வந்துவிடும். ஏன்னா இறைவனை நம்ம பற்றி கொள்ளும் பொழுது நம்ம என்ன அடையணும்னு நினைச்சாலும் இறைவன் நமக்கான அந்த வழியை காட்டி அந்த நல்லவைகளை மட்டுமே நமக்கு தர அளிப்பார். நம்மளுடைய மனமானது அலைபாய்ந்து கொண்டிருக்கும். அதை வாங்கணும், இதை வாங்கணும், அதை அடையணும், இதை அடையணும். ஆனால் எதுவுமே ஆசைப்படுவது எதுவுமே நமக்கு நம்மளுடைய தகுதிக்கு அப்படிங்கிறது இறைவனானப்பட்டவர் நமக்கு வகுத்து வைத்தது மட்டும்தான் நமக்கு வரும். இப்போ நம்ம ஒரு கடைக்கு போகிறோம்னா அந்த கடையில் உள்ள எல்லா பொருளுமே நமக்கு வேணும் அப்படிங்கிற அந்த ஆசை தான் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல நமக்கு ஒரு பொருள் வாங்குவதற்கு மட்டும்தான் பணமானது இருக்கும். அப்போ அந்த இடத்துல இந்த பொருள் மட்டும்தான் இறைவனானப்பட்டவர் நமக்கு வழங்கக்கூடிய அந்த வாய்ப்பினை அளித்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம்னா அது பிரச்சனை கிடையாது. உணராம எனக்கு அது வேணும் இது வேணும்னு ஆசைகளை பெருக்கி கொண்டோம்னா நம்மளுக்கு துன்பம் தான் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அன்றாடம் இறை வழிபாட்டுல உங்களுடைய மனதானதை கட்டுக்குள் கொண்டு வாங்க. ஏன்னா ஒரு மனிதன் அலைபாய்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மனதானதை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு ஆன்மீகம்தான் ஒரு சிறந்த வழியாக இருக்கும். அதனால இந்த மாதிரியான பூஜை புனஸ்காரங்கள் நம்ம செய்யும் பொழுது இதை பற்றின புரிதலும் நமக்குள்ள ஏற்படுத்தி கொள்ளணும். இப்ப பஞ்சபாத்திரத்துல நம்ம நீர் வைக்கிறோம். நம்ம நீர் வைக்கிறோம்னா இதற்கு பின்னால் உள்ள இந்த நேர்மறையான ஆற்றல்கள் நம்ம உணர்ந்தா தானே அதை உணர்ந்து செயல்படும் பொழுது அதன் மூலியமாக அந்த பலனானது நம்ம கிடைத்து கொண்டு இருக்க முடியும். ஏதோ தண்ணியை வைக்கிறோம், எல்லாரும் வைக்கிறாங்க, நாமளும் ஒரு பாத்திரத்துல வைக்கிறோம் அப்படிங்கிற அந்த கடமைக்குன்னு வைச்சோம்னா அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
பூஜை அறையில் நம்ம இறைவனை வழிபடும் பொழுது ஒரு விளக்கேற்றி இந்த பாத்திரத்தில் நீரானதை வைத்து ஏதோ உங்கள் கையில் கிடைச்ச ஏதோ ஒரு மூலிகையை அதை நம்ம எடுத்துட்டு வந்து இந்த பஞ்சபாத்திரத்தில் போட்டு நாம் வழிபடுகின்ற எந்த ஒரு தெய்வங்களாக இருந்தாலும் அந்த தெய்வத்தினுடைய அந்த திருநாமத்தை உச்சரித்து கொண்டு, இல்லை உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிக்கொண்டு அந்த பூஜையை நீங்கள் தொடங்குவது தான் சிறப்பு. ஏன்னா நாம் சொல்கின்ற அந்த வேத மந்திரங்களுடைய ஆற்றலானது அப்படியே அந்த பாத்திரத்தினுள்ள நீரில் உள் நேர்மறையான ஆற்றல்களை உள்வாங்கிக் கொள்ளும். ஏன்னா இப்போ ஆலயத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆலயத்தில் எப்பொழுதுமே வேத மந்திரங்களை ஊதிக்கொண்டு பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபட்டு கொண்டு எப்பொழுதுமே அந்த இறையருள் அப்படிங்கிறது ஆலயங்களில் மிகுதியாக இருக்கின்ற ஒன்று. அப்போ அங்கே நம்மளால் வீட்டில் பூஜை செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ஆலயங்களுக்காவது செல்வது மிகவும் ஒரு சிறப்பான விஷயம்.